என் செல்ல குழந்தையே, வஜ்ரகோஷம் என்று சொல்லி இந்த வராகி நான் என் கைகளில் கொண்டு வந்திருக்கின்ற சிகப்பு கயிறை தொட்டு நீ உள்ளே வந்திருக்கின்றாய். இன்று இந்த வெள்ளிக்கிழமை இரவுக்குள் நான் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் இருந்த எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளுக்கு தீர்வினை கொண்டு வந்திருக்கின்ற இந்த வெற்றி வாராகி என்னை என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. அம்மா உனக்கு தருகின்ற வெற்றி வரங்கள் ஒவ்வொன்றும், அதிலும் குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமையில் நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த வெற்றி வரமானது உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிரடி திருப்பங்களை நடத்தி கொடுக்கும். எத்தனையோ சூழ்நிலைகள் உன்னை ஆட்டி படைத்த பொழுதெல்லாம் என் பிள்ளை இந்த சூழ்நிலையை நாம் எப்படியும் கடந்து வர வேண்டும் என்கின்ற நம்பிக்கையில் இந்த தாயானவள் என்னை தேடி வந்து நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு அம்மா என்றென்றும் பாதுகாவலாக நிற்பேன் என்பதனை இன்று உனக்கு சத்திய வாக்காக தருகின்றேன். நான் கொடுத்த வாக்கிலிருந்து ஒரு பொழுதும் மீற மாட்டேன். என் பிள்ளைக்கு இதைத்தான் செய்து கொடுக்க வேண்டும், இப்படித்தான் உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகு அதை ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் இல்லாமல் நான் செய்துவிட மாட்டேன். எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல சோதனைகள் வரும்பொழுது இந்த அம்மா உன்னோடு இருந்து பயணித்ததை நீ உணர்ந்து கொண்டிருக்க வேண்டும். இத்தனை காலமும் உனக்கு அது புரியவில்லை என்றாலும் இனிமேலாவது என் பிள்ளை இதனை புரிந்து கொள்கின்ற பக்குவத்திற்கு நீ வந்து விடுவாய். ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை பாடங்களை கற்றுக் கொடுத்து விட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை சோதனைகளை தந்து உன்னை நல்ல மனநிலைக்கு தூக்கி கொண்டு வந்திருக்கின்றது. இனிமேலும் இந்த வாழ்க்கை இப்படியே இருந்து கொண்டிருந்தால் நமக்கு வேதனைகள் தான் மிஞ்சும் என்று என் பிள்ளை நீயே முடிவெடுத்து விட்டாய். நாம் சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்மை விட்டு விலகி ஓடும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இந்த நம்பிக்கைதான் உன்னை வாழ வைக்கப் போகின்றது. இந்த நம்பிக்கையினால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் இழந்த அத்தனையையும் மீட்டெடுக்கப் போகின்றாய். உனக்கென்று இருக்கின்ற எத்தனையோ சந்தோஷங்களை நீ தொலைத்ததை இப்பொழுதுதான் உணர்கின்றாய். நாம் தொலைத்து விட்டோமே, நம் வாழ்க்கையில் இருந்த அத்தனையையும் நாம் தொலைத்து விட்டோமே என்று சொல்லி என் பிள்ளை கதறிக்கொண்டிருந்த இந்த காலங்கள் எல்லாம் விலகி இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ அடையப் போகின்ற அத்தனை நன்மைகளையும் என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய்.
யாருக்குத்தான் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை? யாருக்குத்தான் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லை? யார்தான் இங்கே நிம்மதியாக இருக்கின்றார்கள் என்று சற்று சிந்தித்து பார். யாருடைய எண்ணங்களையும் என் பிள்ளை நீ சரியாக எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை உன்னால் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். என்ன நடந்தாலும் அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாருக்காகவும் இல்லாமல் இந்த வாழ்க்கையை உனக்காக நீ நிச்சயமாக வாழத் தொடங்கி விடுவாய். இன்று விடியலில் நீ வஜ்ரகோஷம் என்று சொன்ன இந்த வார்த்தை உன்னை நிச்சயமாக பலப்படுத்தி இருக்கும். நம்மால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் ஊட்டி இருக்கும். என்ன நடந்தாலும் இதை நாம் நிச்சயமாக கடந்து வருவோம் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கி இருக்கும். இந்த எண்ணத்தோடு இந்த தாயானவள் என்னுடைய அன்பையும் சேர்த்து என் பிள்ளை நீ இன்று நல்லபடியாக உன் வாழ்க்கையில் அத்தனையையும் செய்ய வேண்டும். என் தங்கமே, அம்மா புகைப்படத்தில் உனக்கு வைத்திருக்கின்றேன் அல்லவா, கையில் வைத்திருக்கின்ற சிகப்பு கயிறு, அதை தொட்ட நொடி உன் வாழ்க்கையில் அற்புத நொடி. சிவபெருமானின் அம்சமாக விளங்கக்கூடிய உன் வராகி அம்மா நான் இன்று அவருக்குரிய சிவராத்திரி நாளில் மங்கள வெள்ளிக்கிழமையின் ஆடி மாதத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? எத்தனை புண்ணியங்கள் செய்தவர்களுக்கும் கிடைக்காத இந்த பாக்கியம் என் பிள்ளை உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, நீ செய்த புண்ணியத்தின் பலன் என்று சொல்வதை விட உனக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணத்திற்கு பலனாகத்தான் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நல்ல மனதோடு என் பிள்ளை எப்பொழுதுமே யோசிக்கின்றாய். அடுத்தவர்களை காயப்படுத்தாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய். யாரும் நம்மை காயப்படுத்தினாலும் அதை பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை கஷ்டங்களிலும் இருந்தும் நீ மீண்டு வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் உனக்கு இந்த தெய்வத்தினுடைய துணை தேவைப்படுகின்றது. அதனால்தான் அம்மா உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு நீ என்னை தேடிய பொழுதெல்லாம் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் ஒவ்வொருவரையும் வாட்டி வதைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் வாழ்க்கையை வெறுத்துவிட நினைக்கின்ற நேரத்தில் எல்லாம் என் பிள்ளை உன் மனதிற்குள் எழுகின்ற எண்ணங்கள், உன் மனது சொல்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமும் உனக்கு நல்லதொரு மனநிலையை காண்பிக்கின்றதல்லவா? அந்த மனநிலையோடு இந்த தாயானவள் என்னையும் நீ பற்றி கொண்டால் நிச்சயமாக உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனையும் உன்னை வந்து சேரும். என்றாவது நம் வாழ்க்கை மாறிவிடாதா? என்றாவது நாம் ஆசைப்பட்டவர்கள் நம்மோடு பேசிவிட மாட்டார்களா? இன்றாவது அது நடக்குமா என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களையும் திருப்பங்களையும் நான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றேன்.
கஷ்டங்கள் வரும்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு நிச்சயமான விடுதலை கிடைக்கும். வேதனைகள் வரும்பொழுதெல்லாம் என் பிள்ளைக்கு சந்தோஷங்கள் உன்னை பின்தொடர்ந்து வரும். அந்த நேரத்தில் எல்லாம் நான் உன்னோடு இருப்பதை நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உனக்கு அந்த விஷயத்திலிருந்து நல்லதொரு தீர்வு கிடைக்காமல் நீ காயம் கொண்டு நிற்கிறாய் என்றால் அந்த தீர்விற்கு உனக்கான நேரம் இன்னும் வரவில்லை. இப்பொழுது அந்த நேரம் வரத் தொடங்கி இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை தர நினைப்பது அத்தனை சுலபமாகவெல்லாம் எல்லோருக்கும் கிடைத்து விடாது. பல போராட்டங்களையும் பல துன்பங்களையும் பல பேரின் கேலி பேச்சுக்களையும் தாண்டித்தான் அது உன்னை வந்து சேரும். அப்படி இந்த நாளில் உன்னை வந்து சேர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமும், நீ கேட்ட விஷயங்களும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் என்று எல்லாமும் உனக்கு இந்த தாயானவள் என் மூலமாக உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, நான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு செய்ய போகின்ற அற்புதத்தை நீ காண வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக உன்னுடைய மனநிலையில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். தேவையற்ற குழப்பங்கள் எல்லாவற்றையும் விடுத்து தேவையான விஷயங்களை மட்டும் மனமுழுக்க நிறைத்து அம்மாவின் வாக்கினை நல்லபடியாக கேட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நான் உரைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய மனதை சென்று சேரும். என் பிள்ளையே, அம்மா காரணமில்லாமல் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கவில்லை. காரணமில்லாமல் உன்னை தேடி நான் வரவும் இல்லை. ஏதோ ஒரு காரணம் உனக்கும் எனக்கும் இடையில் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையின் மீது எனக்கு அக்கறை இருக்கின்றது. உன்னை வாழ வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்குள் இருக்கின்றது. அப்படியானால் இந்த வராகி நான் சொல்வதை நீ சரியாக புரிந்து கொள்வாய் அல்லவா? உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற நெருக்கம் ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கும் இடையில் இருக்கின்ற நெருக்கம். இந்த நெருக்கத்தை ஒருபொழுதும் நான் குறைத்து கொள்ள விரும்பவில்லை. இந்த பழக்கத்தோடு இந்த வாழ்க்கையில் உன்னை காப்பாற்றியும் கொடுத்து விட வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் நினைக்கின்றேன். என்னுடைய எண்ணத்தை சரியாக புரிந்து கொள்கின்ற பிள்ளைகள் நான் சொல்வதை எல்லாம் எப்பொழுதுமே சரியாக செய்து விடுவார்கள். நான் சொன்னதற்காக என் பிள்ளை என் கையில் இருக்கின்ற சிகப்பு கயிறை நீ தொட்டாயல்லவா? தொடும் பொழுது உன் மனது என்ன யோசித்தது? என்ன நடக்கும் என்று பார்த்து விடலாம் என்று யோசித்து தொட்டாயானால் நிச்சயமாக நீ என்னை சந்தேகிக்கிறாய் என்று அர்த்தம். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நம் தாயானவள் சொல்லிவிட்டால் அதனால் நாம் தருவோம், அதனை தொட்டு விடுவோம் என்று நீ நினைத்திருந்தால் நிச்சயமாக என் பிள்ளையே, இந்த தாயானவளின் மனநிலையை உன்னால் தான் சரியாக புரிந்து கொள்ள முடிந்திருக்கின்றது. நீ மட்டும்தான் இந்த அம்மாவினுடைய அன்பினை பெறுவதற்கு தகுதியுடைய குழந்தை என்பதனை புரிந்து கொள். யாருக்கும் தாயின் எண்ணங்கள் என்னவென்று புரிவதில்லை. ஆனால் என் பிள்ளை உனக்கு அது புரிகின்றது. நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் என்னவென்று உன்னால் யூகிக்க முடிகின்றது.
நாம் ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்து விடுகின்றது. அப்படி வரும் பொழுது இந்த தாயினுடைய அன்பு உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருக்கின்றது, எதனால் ஒவ்வொரு நல்ல விடியலிலும் அம்மா உனக்கு நல்ல வாக்கு தருகின்றாள் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். நான் உன்னோடு பயணிக்கின்றேன். உன் கரம் பற்றி உன்னோடு நடந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை நல்ல பாதையில் நான் அழைத்துச் செல்கின்றேன். எதற்கும் பயப்படாமல் வெற்றி நடை போட்டு கொண்டே இரு. நான் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நிச்சயமாக நடத்துவேன். இன்று இரவுக்குள் நீ தேடிய ஒன்று உன்னை தேடி வரும். அதுவும் நீ இத்தனை நாளும் காத்திருந்த ஒரு விஷயம் என்றால் இன்னமும் உனக்கு அதிகப்படியான சந்தோஷம்தானே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.